Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைரநகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
கோவை மாவட்டம் சூலூர் அருகே உள்ள பட்டணம்புதூர் பகுதியைச் சேர்ந்தவர் 50 வயதான கிருஷ்ணகுமார். வெளிநாட்டில் வேலை பார்த்து ஓய்வு பெற்றுள்ளார். இவரது மனைவி சங்கீதாவுக்கு 47 வயதாகிறது. கோவையில் உள்ள தனியார் பள்ளியில் ஆசிரியையாக பணிபுரிந்து வந்துள்ளார். இந்த தம்பதிக்கு கல்லூரி செல்லும் வயதில் 2 மகள்கள் உள்ளனர். இன்று காலை இவர்கள் இருவரும் வழக்கம் போல கல்லூரிக்கு சென்றுள்ளனர். அப்போது வீட்டில் இருந்த கிருஷ்ணகுமாருக்கும் சங்கீதாவுக்கும் இடையே கடுமையான வார்த்தை மோதல் ஏற்பட்டிருக்கிறது. அந்த நேரத்தில் ஆத்திரமடைந்த கிருஷ்ணகுமார் தான் மறைத்து வைத்திருந்த ஏர்கன் துப்பாக்கியால் மனைவி சங்கீதாவை சுட்டுள்ளார். இதில் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் இந்த சம்பவம் குறித்து சூலூர் காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்தனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கோவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனிடையே போலீசிடம் சிக்காத கிருஷ்ணகுமார் அங்கிருந்து தனது சொந்த ஊரான கேரள மாநிலம் பாலக்காடு அருகே உள்ள வண்டாழி ஈரட்டக்குளம் என்கிற பகுதிக்கு சென்றுள்ளார். அங்கு தன் வீட்டின் முன்பாக கிருஷ்ணகுமார் தனது துப்பாக்கியால் தன்னைத்தானே சுட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். பாலக்காடு மாவட்ட போலீசார் கிருஷ்ணகுமார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்துள்ளனர். இந்த இருவேறு சம்பவங்களும் அந்த பகுதி மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து தகவல் அறிந்த சூலூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் கிருஷ்ணகுமார் சங்கீதா இடையே கடந்த சில மாதங்களாகவே கருத்து வேறுபாடு இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. அதே நேரம் சங்கீதா கோவையைச் சேர்ந்த மருத்துவர் ஒருவருடன் முறையற்ற தொடர்பில் இருந்துள்ளார். இதை தெரிந்து கொண்ட கிருஷ்ணகுமார் தனது மனைவி சங்கீதாவை கண்டித்து தொடர்பை கைவிடும்படி வலியுறுத்தியுள்ளார். ஆனால் சங்கீதா அதை கண்டுகொள்ளாததால் இருவருக்கும் இடையே அடிக்கடி மோதல் ஏற்பட்டுள்ளது. சம்பவத்தன்று மகள்கள் இருவரும் கல்லூரிக்கு சென்றுவிட்ட நிலையில் கிருஷ்ணகுமார் சங்கீதா இடையே மீண்டும் பிரச்சனை வெடித்துள்ளது. அதில் ஆத்திரமடைந்த கிருஷ்ணகுமார் சங்கீதாவை கொலை செய்துவிட்டு தானும் தற்கொலை செய்து கொண்டது தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் கொலைக்கான காரணம் குறித்தும் கிருஷ்ணகுமாருக்கு எப்படி துப்பாக்கி கிடைத்தது என்பது குறித்தும் பல்வேறு கோணங்களில் விசாரித்து வருகின்றனர். திருமணம் கடந்த உறவு காரணமாக மனைவியை துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்துவிட்டு தானும் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அந்த பகுதிகள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.